Hi everyone, welcome back to Smart Chef's Kitchen. Today I am sharing a tropical treat that's soft, creamy and bursting with mango goodness. My golden coconut bliss balls. Let's get started. இன்னைக்கு நல்ல குயிக்காகவும் ஈஸியாகவும் நைஸ் ஸ்வீட்டான ஒரு டெசர்ட்டோட வந்திருக்கிறேன். இதை நான் அது நீங்கள் ஒரு 15-20 மினிட்ஸ்லேயே இதை செய்திடலாம். இது எப்படி என்றதை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து golden mango coconut bliss balls. நீங்கள் குயிக்காக செய்யலாம். இதை வந்து நீங்கள் கிஃப்டாக கொண்டு போகலாம். இல்லாட்டி குயிக்காக வீட்டில் யாரும் ஃப்ரெண்ட்ஸ் வரையினம் ஒரு டெசர்ட்ஸ் வேணும் அப்படி என்று சொன்னால் நீங்கள் இதை செய்யலாம். இதை எப்படி செய்கிறன்றதை இப்போ காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். I am taking 2 ripe mangoes, peeled and chopped. ரெண்டு மேலே பழுத்த மாம்பழம் எடுத்து எடுத்து அதை பீல் பண்ணி போட்டு சாப் பண்ணிடுறேன். ஒரு 4 to 5 cardamom is ஏலக்காயை லைட்டாக ரோஸ்ட் பண்ணி போட்டு அதை grind பண்ணி அதை பவுடராக நான் அதையும் எடுத்து வைக்கிறேன். Taking 1 cup shredded coconut, lightly roasted. Keep moistly and white. Lightly roast the coconut and cardamom. Cardamomையும் தேங்காய் பூவையும் லைட்டாக ரோஸ்ட் பண்ணுங்க. அது மொய்ஸ்டும் இருக்க வேணும். அது ப்ரௌனாக சேஞ்ச் பண்ணாமல் white கலராக இருக்கிற மாதிரி ரோஸ்ட் பண்ணிட்டு then add the condensed milk. Condensed மில்க்கும் mango பியூரியையும் add பண்ணுங்க. That's add the condensed milk and mango puree. இதை ரெண்டையும் ஆட் பண்ணிட்டு அதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுறேன். Mix everything until well combined and slightly thick it to form ball. ஒரு சின்ன திக்காக வர்ற மாதிரி அது மட்டும் கம்பைன் பண்ணி விடுங்க லோ ஹீட்டில். தென் அப்படி எல்லாம் மிக்ஸ் பண்ணுற மாதிரி வந்த பிறகு we can start making the balls. If it's really hot, wait for a few minutes, then you can start making the balls. இது சாதுவான சூடு ஆறும் வரையும் வச்சுட்டு நீங்க சுட்டு தண்டா கையில கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு பால்ஸா நீங்க ஸ்டார்ட் பண்ணி பிடிக்க துவங்குங்க. அப்படித்தான் நான் இப்ப செய்து கொண்டிருக்கிறேன். பால்ஸ் மேக் பண்றேன். Save some roasted coconut for coating. கொஞ்சம் கோகனட்டை சேவ் பண்ணி வையுங்க, அப்புறம் லாஸ்டா அதை கோட் பண்றதுக்கு. Now I am adding the sugar. I am using organic sugar. You can use the white sugar, but don't use the brown sugar. It will change the color. Then I am adding cashew nuts, chopped cashew nuts. If you like, you can lightly roast in the butter.
But I am using the fresh cashew nuts chopped. And I am adding the coconut cream. This is optional. If you like this, you can add the coconut cream. That will give a good flavor with the mango. If you don't like to use the coconut cream, or if you don't have the coconut cream, you can add the whipped cream as well. Or even don't use anything, or you can use butter. இப்போ நான் வந்து இதை இப்போ மிக்ஸ் பண்ணிட்டு இதோட organic sugar போடுறேன். நீங்கள் வந்து white சுகரும் போடலாம். organic sugar எல்லார்ட்டையும் இருக்காது, ஆனபடியாக white சுகரும் போடுங்க. ஆனால் don't use the brown sugar. Brown sugar வந்து கலரை சேஞ்ச் பண்ணி விட்டுரும், அப்போ வடிவாக இருக்காது. white sugar போடுங்க. மற்றது நான் coconut cream போடுறேன், இதுக்கு கொஞ்சம் மொய்ஸ்டாக இருக்கிறதுக்கு. உங்கள்கிட்ட coconut cream இல்லைன்னு சொன்னால் விப் க்ரீம் யூஸ் பண்ணலாம், இல்லாட்டி கொஞ்சம் பட்டரும் யூஸ் பண்ணலாம். அது பிறகு நான் cashew nuts, chopped cashew nuts போடுறேன். நீங்கள் விரும்பினா ரோவாக போடலாம், இல்லாட்டி lightly roast இந்த பட்டர் அதுக்கும் மிக்ஸ் பண்ணலாம். நான் ஃப்ரெஷ்ஷாக தான் இப்போ போடுறேன். Before serving, chill in the refrigerator for 15 to 20 minutes if you like them slightly firm. இதை வந்து ஒரு 15-20 minutes ஒரு half an ஹவருக்கு நாங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சோம்னு சொன்னால் அது ஃபேர்ம் ஆகிரும், ஒரு கொஞ்சம் திக்காகி வந்துடும். அப்போ நாங்கள் சர்வ் பண்ணுறதுக்கும் நைஸாக இருக்கும். Then we can pack. இதை வந்து நாங்கள் பேக் பண்ணி கிஃப்டாக கொண்டு போகலாம். குயிக்காக நீங்கள் ஒரு விசிட்டுக்கு போகிறீங்க, you have to take சம்திங்கண்டா குயிக்காக mango இருந்துச்சுன்னா வீட்டில் இந்த பொருள் எல்லாம் இருக்கிற திங்ஸை வச்சு குயிக்காக மேக் பண்ணி கொண்டு போகலாம். இது சர்வ் பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் ஹாப்பியாகவும் நல்ல ஒரு ரீஃப்ரெஷ்மெண்டோட இருக்கிற ஸ்வீட்டாக இருக்கும். Thanks for watching. If you enjoyed the recipe, don't forget to subscribe to my channel and press the bell button so you won't miss any of my other delicious recipes. I will see you in the next time with more tasty treats. Happy cooking!